அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தொழுகையை கடமையாக்கி வைக்கின்றான். தொழுகையின் மூலம் எல்லா கஷ்ட நஷ்டங்களும் நீக்கப்படுகின்றது. எல்லாத்துக்கும் மேலாக மனக்கவலைகள், மனக்கஷ்டங்கள் நீக்கப்படுகின்றது. இன்றைய காலத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்துண்டு, எல்லா நோய்க்கும் மருந்து கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் மனக்கவலைக்கு, மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களுக்கு மருந்து கண்டுபிடித்திருக்கிறார்களா? இல்லை. ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கவலைகளுக்கும் ரெண்டு மெடிசினை, ரெண்டு டேப்லெட்டை சொல்லித் தருகின்றான். ஒன்றாவது அஸ்ஸலாத், தொழுகை. இரண்டாவது திக்ரு. இந்த இரண்டின் மூலம் உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கவலைகள் நீங்கும் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கூறி காட்டுகின்றான். ஆக தொழுகையின் மூலம் எல்லா கவலைகளும் எல்லா கஷ்ட நஷ்டங்களும் நீக்கப்படுகின்றன. தொழுகை இரையச்சமுள்ள தொழுகையாக இருக்க வேண்டும். தொழுகையின் விஷயத்தில் மனிதர்கள் பல வகையாக இருக்கின்றார்கள். தொழுகையின் விஷயத்தில் சீசனுக்கு மாத்திரம் வரக்கூடிய மனிதர்கள், வேடந்தாங்கலில் பறவைகள் வரும் அல்லவா, சீசன்களுக்கு மாத்திரம், ரமலானுக்கு மாத்திரம் வருவார், ஜும்மாவுக்கு மாத்திரம் வருவார். இது போன்று சீசன்களுக்கு மாத்திரம், சீசன்களில் மாத்திரம் வரக்கூடிய மனிதர்கள் இன்னும் சில பேர் இருக்கின்றார்கள். வீட்டிலே கவலைகள், கஷ்டங்கள் என்று சொன்னால் மாத்திரம் பள்ளிக்கு வருவார்கள். அதே போன்று சிலர் நல்லா இருக்கும் பொழுதெல்லாம் பள்ளிக்கு வருவதில்லை. கடைசியில் நோய்வாய்ப்பட்டு விட்டால், டாக்டர் இந்த மாதிரி இந்த நோய் என்று சொல்லிவிட்டார், துவா செய்யுங்கள் என்று சொல்லி பள்ளிக்கு முதல் சப்பிலே வந்து தொழுவார். நோய்கள் வந்தால் மாத்திரம் பள்ளிக்கு வரக்கூடிய மனிதர்கள், கஷ்ட நஷ்டங்கள் வந்தால் மாத்திரம் பள்ளிக்கு வரக்கூடிய மனிதர்கள், காசு பணம் இருக்கும் போது வராதவர்கள், காசு பணத்தை அல்லாஹு தாலா எடுத்து விட்டான் என்று சொன்னால் பள்ளிக்கு வரக்கூடிய மனிதர்கள். இன்னும் சில பேரெல்லாம் இருக்கின்றார்கள், வாலிபர்கள் எக்ஸாமில் பாஸாக வேண்டும் என்று சொல்லி எக்ஸாம் அந்த தருணத்தில் அதற்கு மாத்திரம் பள்ளிக்கு வந்து அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டு தொழுகையை நிறைவேற்றக்கூடிய மனிதர்கள். இது போன்று தன்னிச்சைகளுக்காக மாத்திரம் தொழுகைக்கு வரக்கூடிய மனிதர்கள், இவர்களெல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் இவர்கள் அனைவர்களுக்கும் தண்டனை உண்டு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
கியாமத்து நாளில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் முதல் கேள்வி தொழுகையை குறித்துதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா அஸ்ஸலா. கியாமத்து நாளில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் முதல் கேள்வி தொழுகையை குறித்துதான். தொழுகையை குறித்துதான். நீ எவ்வாறு சொத்து சம்பாதித்தாய் கேட்கப்படாது. எவ்வாறு காசு பணங்கள் எப்படி சம்பாதித்தாய், நல்லா தூங்குனியா, நல்லா உறங்குனியா, நல்லா குடும்பத்தை பார்த்து கொண்டாயா, எல்லாம் அடுத்தபட்சம். முதன் முதலில் கேட்கப்படக்கூடிய கேள்வி தொழுகையை குறித்துதான். தொழுதாயா தொழுதாயா என்றுதான் கேட்கப்படும். அதே போன்று பெருமானார் அவர்கள் அடுத்து சொன்னார்கள், ஃபைன் சலுஹத் சலுஹ சாயிரு அமலி. அந்த தொழுகை சலாமத்தாக ஆகிவிட்டது என்று சொன்னால் எல்லா அமல்களும், நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் சலாமத்தாக சீராக ஆகிவிடும். அந்த தொழுகை வயின் ஃபசதத் ஃபசத சாயிரு அமலி, அந்த தொழுகை வீணானதாக ஆகிவிட்டது என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் வீணாகிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நமது தொழுகை, நமது சந்ததியினரின் தொழுகை எவ்வாறு இருக்கின்றது, நம் பிள்ளைகள் தொழுகின்றார்களா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். தொழாத பிள்ளைகளை, நமது பிள்ளைகளை நாமும் பள்ளிவாசலுக்கு அழைத்து வர வேண்டும். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருவன் வாலிபனாக ஆகியும் தொழுகையை தொழவில்லை என்று சொன்னால் அவனை ரத்தம் வரக்கூடிய அளவுக்கு அடியுங்கள், அடித்து தொழ வையுங்கள் என்று அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக எப்போதும் நாம் இறை கடமைகளை செய்யக்கூடியவர்களாக, தொழுகையை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக வேண்டும். தொழுகையை தொழுதால் மாத்திரம் போதாது, அந்த தொழுகையை இறையச்சத்தோடு தொழக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக வேண்டும். தொழுகையில் இறையச்சம் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில காரணிகள் இருக்கின்றது. அந்த காரணங்களை நாம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயம் இறையச்சம் வரும் என்பதில் சந்தேகமில்லை. முதலாவதாக தொழுகையில் மன ஓர்மை வர வேண்டும் என்று சொன்னால் அந்த தொழுகையில் முஸ்தஹபான செயல்களை செய்து தொழ வேண்டும். முஸ்தஹபான செயல்கள், அந்த செயல்களை செய்தால் நன்மை இல்லை, அதை விட்டால், அந்த செயல்களை விட்டால் பாவம் இல்லை.
ஆனால் அதை செய்தால் நிச்சயம் இரையச்சம் வரும். முஸ்தஹபான செயல்கள், நிலையில் நிற்கும் போது சஜிதா செய்யக்கூடிய இடத்தையும், ருக்குவில் இருக்கும் போது பாதத்தின் மேல் பாகத்தையும், சஜிதா செய்யும் போது மூக்கின் நுனியையும், இருப்பின் போது மடியையும், சலாமின் போது தோள் புஜங்களையும், இவைகளை எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் தொழுகையில் வேடிக்கை பார்க்காமல் இந்த செயல்களை செய்து பாருங்கள், நிச்சயம் மன ஓர்மை வரும். அதே போன்று தொழுகையில் இதுதான் நமது கடைசி தொழுகை என்று நினைத்து தொழுது பாருங்கள். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிற்கிறார்கள். 2 ரக்காத் தொழுதுட்டு வா, உன் ரூஹை வாங்கிக் கொள்கின்றேன் என்று சொல்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் சொல்லிவிட்டால் அந்த இறுதி நேர தொழுகை எவ்வாறு இருக்கும்? இதுதான் நமது அமல்களில் கடைசி அமல், இதுதான் நாம் செய்யக்கூடிய இறை கடமைகளில் கடைசி கடமையாக இருக்கின்றது என்று சொல்லி எந்த அளவுக்கு பேணுதலாக, எந்த அளவுக்கு இறையச்சத்தோடு தொழுதோம் என்று நினைத்து பாருங்கள். அவ்வாறு நமது ஒவ்வொரு தொழுகையையும் இதுதான் நமது இறை, இதுதான் நமது கடைசி தொழுகை என்று நினைத்து தொழுது பாருங்கள், நிச்சயம் மன ஓர்மை வரும். எல்லாத்துக்கும் மேலாக முதலில் தொழ வேண்டும், முதலில் தொழ வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், என் வீட்டில் பரக்கத்து இல்லை, என் வீட்டில் பரக்கத் அபிவிருத்தி இல்லாமல் இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இல்லாமல் இருக்கின்றது என்றுதான் சொல்கிறார்கள். அவர்கள் அனைவரும் இவ்வாறு சொல்லக்கூடிய நபர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், நாம் இறை கடமையான தொழுகையை சரிவர நிறைவேற்றுகின்றோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் சில பேர் சொல்கிறார்கள், நான் 5 வேளை பள்ளிவாசலுக்கு வந்துதான் தொழுகின்றேன், இருப்பினும் என் கடையில் என் வீட்டில் பரக்கத்து இல்லையே, கஷ்டமாகத்தான் இருக்கின்றதே என்று நினைப்பவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் தொழுகை அது இரையச்சமுள்ள தொழுகையாக இருக்கின்றதா என்பதை நம்மில் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே தொழுகையை குறித்து பேச வேண்டும் என்று சொன்னால் எக்கச்சக்கமாக பேசலாம். தொழுகை தொழுகை அதுதான் கியாமத்து நாளில் கேட்கப்படக்கூடிய, கபரில் வைத்தவுடன் கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் தொழுதாயா என்றுதான் அல்லாஹு தஆலா கேட்பானே ஒழிய எல்லா கேள்விகளும் அடுத்த பட்சம்தான். தொழுகை அதை சரிவர நாம் நிறைவேற்ற வேண்டும், இறையச்சத்தோடு நிறைவேற்ற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஐவேளை தொழுகைகளை இறையச்சத்தோடு தொழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல ரஹ்மான்
ஆக்கியருள்வானாக.